கைஸ், இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா விரால் மீன் நிறைய இருக்கா. ஸோ குட்டி குட்டி மீனை இந்த விசிறு வலையை வச்சு பிடிச்சிட்டு அந்த மீனை வந்து தூண்டியில் மாட்டி போட்டோம்னா விரால் பிடிக்கும், விரால் கிடைக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம குட்டி மீனை பிடிக்க போகிறோம். அதுக்கு கேஸ்ட் நெட்டை வீச போகிறோம். கரெக்டாக சுற்றி விடுங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த டைமும் கரெக்டாக விழுகலைங்க. சரி, நமக்கு தேவை குட்டி மீன். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இருந்தால் நம்ம விரால் மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கலாம் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு இருக்கான்னு. ஆல்ரெடி ஒன்று போட்டு ஒரு நாலு மீன் கிடச்சிருக்குங்க. இதில் ஏதாச்சும் ஒரு நாலு கிடச்சதுன்னா போயிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஊய் இருக்குங்க, ஒன்றே ஒன்று இருக்குங்க,
அப்போ தான் நாம் எவ்வளோ மீன் பிடிச்சோம் அப்படிங்கிறது, எப்படி பிடிச்சோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும்.
ரெண்டு தாங்க.
போதும்.
இன்னும் வேறு ஏதாச்சும் ஒன்றுத்தில் போட்டு ரெண்டு எடுங்க. கைஸ், விரால் மீன் பிடிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு மீன் கிடச்சிருக்குங்க.
ம் இந்த போதுமா இருக்கு.
பாருங்க, ரெண்டே ரெண்டு மீன் தான், ரெண்டே ரெண்டு மீன் தாங்க இருக்குது. பாருங்க,
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த சைஸில் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா விரால் பிடிக்கிறதுக்கு கரெக்டான மீன். ஹலோ கைஸ், இங்கே பாருங்கள், பிடிச்ச மீனை இந்த மாதிரி உயிரோடு இருக்கா பாருங்க, முதுகில் போடுங்க. விரால் மீன் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் போடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது சீக்கிரம் சாகாதுன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, இது உயிரோடு இருக்குது. இந்த மாதிரி மாட்டி நம்ம தூக்கி போடும்போது பார்த்தீங்கன்னா விரால் மீன் அடிச்சிருதுங்க. பாருங்க, அங்கே தூக்கி நான் பாருங்கள் எப்படி அடிக்குதுங்க. காய்ஸ் இழுக்குது.
இழுத்து பாரு, இழுத்து.
தள்ளி நின்று தள்ளி நின்று வீடியோவில் கவர் ஆகணும்.
ம்
என்ன பாம்பா?
பாம்பா
காய்ஸ், பாம்பு மாட்டல காய்ஸ், விரால் மீன் தான் மாட்டிருக்கு.
நீ போக மாட்டேங்கிற பாரு.
சைடாக நின்று எடுங்க.
இந்த மீன் பார்த்தீங்கன்னா இப்போ செடியில் மாட்டிக்கிச்சு. அதை அப்பா போய் எடுக்க போகிறாரு.
எடுத்து இந்த பக்கம் ஓரம் விட்டுரு. பார்த்து நேக்கா நான் இழுக்கல, அதுதான் இழுக்குது. காய்ஸ் பெரிய மீன் மாட்டிருக்கு காய்ஸ், விரால் மீன். அப்படியே தண்ணியிலே விட்டுருங்க. இங்கே பாருங்க என்ன சைஸ் இருக்கு பாருங்க காய்ஸ். இன்னைக்கு நமக்கு வேட்டை காய்ஸ். எடுத்து இப்படி விட்டுட்டு இப்படியே வந்துருங்க காய்ஸ். மாட்டிருக்கு காய்ஸ். இங்கே பாருங்க என்ன சைஸு, ஒரு கிலோ வரும் காய்ஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படியே விட்டுருங்க,
ஒட்டல் மாட்டேங்கிறா
அந்த நூலை எடுத்து விட்டுருங்க. வாங்க, அப்படியே விட்டுருங்க, விட்டுருங்க, ஒன்றாகாது, விட்டுருங்க
சுத்து.
காய்ஸ். இங்கே பாருங்க பெரிய சைஸ் விராமீன். தூக்குங்க அப்படியே, அது ஸ்டிக்கு பிடிங்கிட்டு வந்துடுச்சு.
ஒரு கிலோ மிஸ்மா இருந்தா டேசாமி சிக்கே வளையுது.
ம் வரும். இங்கே பாருங்க.
சும்மா ஒட்டல் மாட்டேங்கிறாடி.
இல்லை சாமி, இல்லைங்க இல்லைங்க, அது ஒன்றாகாது.
இது என்ன
நீங்கள் பிடிங்க, இப்படி பிடிச்சி கையில் பிடிங்க. இங்கே பாருங்க காய்ஸ் எவ்வளோ பெருசு. ஸ்டிக்கை கீழே வைங்க, ஸ்டிக்கை கீழே வைங்க, கையில் பிடிச்சி. இதே சைஸில் தான் ஃபஸ்ட்டு பிடிச்சது. பிடிச்சிட்டு பிடிங்க. தலையை மறைக்காதீங்க, தலையை மறைக்காதீங்க. அப்படிங்க
இந்த மீனை பிடிச்ச கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டிக்குலேயும் மீன் அடிச்சிருச்சு.
நல்லா லாக் ஆயிடுச்சு,
ஸோ அதை தான் சுற்றிட்டு இருக்கோம் இப்போ.
நல்லா லாக் ஆயிருக்கு. ஜம்ப் பண்ணது வீடியோ எடுத்தீங்களா?
எங்கன்னா மாட்டிக்க போகுது.
இல்லை இல்லை
மாட்டிக்கிச்சு, எங்கேயோ மாட்டிக்கிச்சே.
இல்லை இல்லை, ஆமாம், இல்லை இல்லை, வந்துச்சு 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 வந்துச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ். இங்கே அங்கே பார்த்துடுங்க, இதை பார்க்காதீங்க.
இங்கே பாருங்கள் அந்த விரால் எப்படி துள்ளி குதிக்குதுன்னு.
போயிட்டு கொடுத்துட்டு வீடியோ போய் எடுங்க. எப்பயாவது போயிட்டு நேக்காக பார்த்துடுங்க, ஒன்றும் பயப்பட பொறுமையாக போயிடுங்க.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த மீன் செடிக்குள்ளே மாட்டிக்கிச்சு. மறுபடியும் அப்பா அப்பா தான் எடுக்க போகிறாரு.
ஃபஸ்ட்டு மீனை தூக்கி மேலே தூக்கி போட்டுருங்க, கரையில் தூக்கி போட்டுருங்க.
தூக்கி கரையில் போட்டுருங்க.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் மீன், ஒரு ரெண்டு கிலோ பக்கத்தில் இருக்கும்.
ம் ம் தூக்கி போடுங்க. ம்
எப்பயும் அதே தப்பை தான் பண்ணி வச்சுங்கிற. கோட்டையும் இந்த முள்ளில் மாட்டுற மாதிரி தான் போட்டு வச்சுங்கிற.
கைஸ் பாருங்க எவ்வளோ பெரிய மீன்.
எங்க மாட்டிங்க பாரு,
கைஸ் இங்கே பாருங்கோ.
இந்த முள்ளையும் சேர்த்து
மீனை மீனை கழட்டுங்க. இங்கே பாருங்க கைஸ் என்ன சைஸு
இப்போ கோணவாயெல்லாம் மாட்டிங்க.
பார்த்தீங்களா? இப்படி தான் மாட்டுது. நான் என்ன பண்ணுறது? கழட்டி தூக்கி அப்படியே வீசுங்க. அங்கே தண்ணி இருக்குது, பார்த்து வீசுங்க. தண்ணி எல்லா பக்கமும் தண்ணி, பார்த்து வீசுங்க. நல்லா விட்டுருங்க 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 அப்படியே விட்டுருங்க. இதை மாதிரி கைஸ் இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சைஸு. இங்கே பாருங்க
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மீன் பிடிக்கும் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா?
ஃபைனலாக இதுதான் நம்ம பிடிச்ச மீன். மொத்தம் அஞ்சு விரால், மூணு ஜிலேபி மீன். விரால் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோ பக்கத்தில் இருக்கும்.
ஏன் பக்கத்துல?